ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். அதாவது ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நிறையா பேர் வந்து பெருமைக்குனாலும் வீட்டுக்கு வந்து மெய்ட் போட்டுக்கிறாங்க. நான் மெய்ட் போட்டிருக்கேன் அப்படின்னு அதை சொல்கிறதுல வந்து எல்லாருக்கும் பெருமையாக நினைக்கிறாங்க. அது வந்து விலை கொடுத்து நோயை வாங்குறாங்கன்னு அர்த்தம். ஆரோக்கியத்தை இழந்து விலை கொடுத்து நோயை வாங்குறாங்க. அதாவது மெய்டுக்கு வந்து இது வந்து காசை வாங்கிக்கிட்டு சம்பளம் வாங்கிட்டு ஆரோக்கியத்தை வாங்கிக்கிறாங்க. விலை கொடுத்து ஆரோக்கியத்தை வாங்கிக்கிறாங்க மெய்டு. அதாவது வீட்டுக்கு வேலைக்கு வரவங்க, வீட்டு சொந்தக்காரவங்க அவங்க வந்து பணம் கொடுத்து நோயை வாங்குறாங்க. இதுதான் வித்தியாசம், சரியா? ஆக முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் எவ்வளோ முடியுமோ முடிஞ்ச வரைக்கும் வேலை செய்யணும். நம்ம உடம்புல இருந்து அந்த வேர்வை வெளியே ஏறணும். முந்தியாச்சு எல்லாருக்கும் தெரிஞ்சதான் இது. அம்மியை அரைப்போம், உரலை ஆட்டுவோம், துணியை குனிஞ்சு குனிஞ்சு நிமிர்ந்து அலசுவோம், வீடை நல்லா விளக்குமாறு வச்சு தள்ளி விடுவோம். எங்கெங்கெல்லாம் மூலை முடுக்கெல்லாம் தண்ணி சிந்துதோ போய் தேங்குதோ அதெல்லாம் விளக்குமாறு வச்சு தள்ளிலாம் விடுவோம். இப்போ அப்படிலாம் இல்லை, எல்லாமே டைல்ஸ் தர மாப்பு வச்சு தான் துடைக்கிறோம். அட்லீஸ்ட் அதையாச்சும் நம்ம செய்வோமே. குனிஞ்சு வளைஞ்சு துணியை நல்லா நம்மளே காய போடுவோம். அலச தான் மாட்டேங்கிறோம், நம்மளே காய போடுவோம். வீட்டை நம்மளே கூட்டுவோம், அந்த வீட்டை நம்மளே மாப் போட்டு நம்மளே தொடச்சி விடுவோம் முடிஞ்ச வரைக்கும். இல்லை நமக்கு உடம்பு முடியல அப்படியா அவங்க போட்டுக்க வேண்டியதா. பெர்மனெண்ட்டாக டேப்லெட் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா ஏதோ குக்கிங் மட்டும் பார்த்துக்கிட்டு போட்டுக்க வேண்டியது தான். ஆனால் நார்மலாக இருந்துக்கிட்டு நம்மளாக எதுக்கு நோயை விலைக்கு கொடுத்து விலை கொடுத்து வாங்கணும் சொல்லுங்கள்? அது பெரிய பெரிய பணக்காரங்கன்னு சொல்லிக்கிறவங்கெல்லாம் இப்படி தான். அவங்க பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு ஓடி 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 பணத்தை சம்பாதிக்கிறாங்க. ஆனால் ஆரோக்கியத்தை இழந்துடுறாங்க. சம்பாதிச்ச பணத்தை நிறையா வேலைக்காரங்களை சுற்றி வச்சுக்கிட்டு தூக்கம் வராமல் அந்த தூக்கத்துக்கும் என்ன செய்கிறாங்க, பணம் கொடுத்து தூக்கத்தை வாங்குறாங்க. அதாவது தூக்க மாத்திரையை போட்டு போட்டு பார்த்துக்கிறாங்க. ஆக நம்ம முந்தைய காலத்தை மறுபடியும் நம்ம கொண்டு வரணும் கட்டாயம். முந்தைய காலத்தை நம்ம கட்டாயம் கொண்டு வரணும். இப்போ முந்தி மாதிரி லேடிஸ் வந்து வேலைக்கெல்லாம் போகிறதில்ல அவ்வளோவா. அதாவது ஒன்று சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்காங்க, பேங்க்கில் இருக்காங்க, டீச்சராக இருக்காங்க. இந்த மாதிரி உடல் உழைப்பு இல்லாத வேலை தான் இப்போ மேக்ஸிமம் பார்க்குறோம். ரொம்ப லோ லெவலில் இருக்கிறவங்க தான் வேலைக்கு போகிறாங்க. ஆனால் அவங்க ஆரோக்கியமாக இருக்காங்க. கோவிட் வந்தது எல்லாருக்குமே மேக்ஸிமம் வந்து இந்த மிடில் கிளாஸுக்கும் ஹை கிளாஸுக்கும் தான் வந்துச்சே தவிர லோ கிளாஸுக்கு வரல சரியா. ஏன்? அவங்க வெயிலில் நல்ல வேலைக்கு போனவங்க, இந்த கொத்தனார், காற்று வேலைக்கு போகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வரல. அவங்க வெயிலில் உழைச்சவங்க, அவங்களுக்கெல்லாம் வரல. ஆனால் மற்றவங்களுக்கு வந்துச்சு கோவிடு, இன்க்ளூடிங் மீ வந்துச்சு. ஏன்? உடலில் நமக்கு அந்த எதிர்ப்பு சக்தி இல்லை, கம்மியாக இருக்குது. அதனால நம்ம அந்த நோயை வாங்கிக்கிட்டோம் இல்லையா? அதனால் கோடீஸ்வரங்களும் சரி, கீழ்நிலையிலேருந்து மேல்நிலை வரைக்கும் நல்லா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, கீழ்நிலையில் இருக்கிறவங்க நல்லபடியாக வேலை செஞ்சு உடல் ஆரோக்கியத்தை வாங்கிக்கிறாங்க. நம்ம மேலே இருக்கிற, நம்மன்னு சொல்ல வரல, மேல்நிலையில் இருக்கிறவங்க காசை கொடுத்து காசை கொடுத்து ஆரோக்கியத்தை இழக்கிறாங்க, நோயை விலை கொடுத்து வாங்குறாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன வேலைகளை உடல் வேர்க்கிற மாதிரி நம்மளே செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரியா? முந்தைய காலத்துலலாம் டெலிவரியுமே வைங்களேன், முந்தைய காலத்தில் 3 நாள் 4 நாள் கூட இடுப்பு வலிப்பட்டு அதுக்கப்புறம் டெலிவரிலாம் போயிருக்காங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை, உடனுக்குடனே ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போயிடுறோம். ஆனால் இப்போ இருக்க அதுக்காக நம்ம முந்தைய மாதிரி 3 நாள் 4 நாள் வெயிட் பண்ணவும் முடியாது. ஏன்னா இப்போ இருக்கிற உணவு முறைகள் அப்படி, உணவு முறைகள். ஆக இதுக்கும் காரணம் என்னது? உணவுலேருந்து ஆரம்பிக்குது நோய் வரத்துக்கும் சரி, இந்த மாதிரி டெலிவரிக்கு உடனுக்குடனே நார்மல் டெலிவரி ஆகாமல் சிசரியன் அதிகமாக ஆகிறதுக்கும் சரி, சிசரியன் அதிகமாக இல்லை, சிசரியன் தான் ஆகுது இப்போ. உடனே போன உடனே அவங்களே டைம் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க, டாக்டர்ஸே டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சிசரியன் பண்ணி விட்டு குழந்தைய எடுத்துடுறாங்க. கேட்டால் உணவு முறைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் வெயிட் பண்ணால் பிறக்குமோ என்னவோ தெரியல. ஏன்னா அது வெயிட் பண்ண விட மாட்டேங்கிறோட நம்ம தான், நம்மளும் பயந்துடுறோம். ஆக எல்லாத்துக்கும் காரணம் நம்ம வந்து கொஞ்சமாச்சும் வேர்வை சிந்துற மாதிரி உழைக்கணும், வீட்டு வேலைகளை செய்யணும். பணம் இருக்குன்றதில் மெய்டு வச்சுக்கிட்டு அதை பெருமையாக வெளியே சொல்லிக்கிட்டு நம்ம விலை கொடுத்து நோயை வாங்க வேண்டாம். சரியா? இன்னொன்று என்னென்னா, நான் கேன்சர் 100க்கு நல்லா சொன்ன 100க்கு 60-70% இப்போ கேன்சர் வருது. அதுவும் சொல்ல முடியாத இடத்துலலாம் வருது. என்னை சுற்றி எங்கள் சரௌண்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஃப்ரெண்ட்ஷிப் லெவலையும் சரி, நாங்கள் குடியிருக்க ஏரியாலையும் சரி, லிவர் கேன்சர், சிறுகுடல் கேன்சர், எப்படி அது வந்து நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கோம், யூட்ரஸில் வந்திருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் லிவரில் வருது இப்போல்லாம், இரைப்பையில் வருது, சிறுகுடலில் வருது, குடல் கேன்சர் அப்படின்ட்டு. இதில் எவ்வளோ கஷ்டம் பார்த்துக்குங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னது? உணவு முறை தான். இந்த நோய்க்கெல்லாம் காரணம் உணவு முறை, கேன்சருக்கு காரணம் உணவு முறை. டெய்லி நம்ம அடிக்கடி, டெய்லி இல்லாட்டி அடிக்கடி நம்ம என்ன செய்யக்கூடாது? கடை ஃபுட்டை வாங்கி சாப்பிடக்கூடாது. அவங்க என்ன மெயினாக போடுவாங்க? அஜினோமோட்டோ தான் கட்டாயம் கலப்பாங்க. ஏன்னா டேஸ்ட்டுக்கு ஒரு பிஞ்சு போட்டால் போதும், இம்தூண்டு அது பார்க்கவே கண்ணாடி மாதிரி இவ்வளோ நீளத்துக்கு இருக்கும். ஒரு பிஞ்சு போட்டால் போதும், அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும் அந்த குழம்பு. எதுனாலும் சரி, பரோட்டாவா, குழம்பா, சால்னாவா, சிக்கனா, மட்டன், எதுனாலும் சரி, பிரியாணியா, இவ்வளோண்டு போட்டு விட்டுறாங்க. அப்போ அது டேஸ்ட் கொடுத்துருது. ஜனங்க சூப்பராக இருக்குது, இந்த கடையில் நல்லாயிருக்கு, இந்த கடையில் நல்லா. இன்னும் ஒரு சிலர் என்ன ஹேபிட் வச்சுருப்பாங்க, புதுசாக ஒரு கடை திறந்தால் போதும், உடனே அங்கேருந்து வாங்கி சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்த்துருவாங்க. அப்போ இதே மாதிரி ஒரு ஊரில் 10 கடை திறந்தாங்கன்னு வைங்க, பக்கத்து ஊரில் ஒரு 4 கடை திறந்தாங்கன்னு வைங்க, இப்படியே வாங்கி சாப்பிட்டுட்டே இருந்தால் உடம்பு என்னத்துக்காகிறது சொல்லுங்கள்? ஆக அஜினோமோட்டோ கலந்த சாப்பாடு சாப்பிட்றதாலையும் நம்ம உடம்புல வந்து இப்போ நோய் பரவுது.
ஆட்டோமேட்டிக்காக நம்ம இப்போ உணவு பழக்கமே சரியில்லை. எல்லாமே நிலமே மாசுபட்டு கிடக்கு. இப்போ எல்லாம் உரம் போட்டு, மருந்தை போட்டு, கெமிக்கலை போட்டு போட்டு நிலமே மாசுபட்டுச்சு. அப்போ பேசிக்கே சரியில்லை. அதில் விளையிற நமக்கு ஃபுட்டு எப்படி கிடைக்கும்? ஆக நம்ம கிடைக்கிற ஃபுட்டுலேயே நமக்கு 50% பாய்சன் தான் நமக்கு. மிச்சம் 50% ஆச்சு நம்ம உடல் உழைப்பு மூலமாகவும், கடை சாப்பாடு வாங்கி சாப்பிடாதது மூலமாகவும் நம்ம கொஞ்சம் ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்குவோமே, சரியா? அதனால் தயவுசெய்து ரேஷன் அரிசி, மில்லட்டு, இந்த வெள்ளை பொன்னி அரிசி தான் அப்படின்ட்டு வாங்காமல் பொன்னி அரிசியை குறைச்சிக்கிட்டு மில்லட்ஸ் நிறையா வாங்குங்க. மில்லட்ஸ் நிறையா வாங்குங்க. வேலைகளை நல்லா, வீட்டு வேலைகளை நல்லா செய்யுங்க. கோதுமை, ராகி, இந்த மாதிரி எல்லா தானியங்களும் சேருங்க. ரேஷன் அரிசியும் சேருங்க. இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு, ஆரோக்கியத்தை காப்போம், நோயை தவிர்ப்போம், வேலைகளை செய்வோம். ஓகே.